ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான Shirdi Sai Baba, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா அவர்களின் தெய்வீக ஆசீர்வாதத்தை நாம் காண்போம். விடுதலை என்றால் என்ன, அதை எப்போது நாம் அனுபவிக்க முடியும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா இன்று தெளிவாக நமக்கு விளக்குகிறார்கள். இந்த உலகில் பெற்றோரை அவமதிக்கும் மகன்கள் மகள்கள் இருக்கிறார்கள். பெற்றோர்கள் பல தியாகங்களுடன் வளர்த்தார்கள் என்பதை அவர்கள் உணரவில்லை. ஒரு புறம் பெற்றோரை காயப்படுத்தி மறுபுறம் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். இதை உண்மையான பக்தி என்று சொல்லவே முடியாது. இந்த வகையான பக்தியால் அவர்கள் விடுதலை அடைய முடியுமா? விடுதலை என்றால் என்ன? முட்டாள்கள் மரணத்துக்கு பிறகு கடவுளுடன் இணைவது விடுதலை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது அப்படி அல்ல. எல்லா கவலைகளையும் நீக்கி அதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பது உண்மையான விடுதலை. ஏழைகளின் பசியை போக்குவது, தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வது ஆகும். முக்தி விடுதலை என்பது ஒருவரின் கஷ்டங்கள், துக்கங்கள், கவலைகள், பற்றுகள் ஆகியவற்றை தூக்கி எறிந்துவிட்டு மகிழ்ச்சி, ஆறுதல், அமைதி மற்றும் பேரின்பத்தை பெறுவது. அது அடைய வேண்டிய தனி இலக்கு அல்ல. அனைவருடைய பதட்டத்தை நீக்கி அவர்களின் இதயங்களை உயர்ந்து அமைதியால் நிரப்புவது முக்தி. ஒருவரின் கவலையில் இருந்து விடுபடுவது முக்தி. மிகவும் எளிமையானது, நுட்பமானது மற்றும் அனைவருக்கும் எட்டக்கூடியது முக்தி. மனிதனால் புறக்கணிக்கப்படுகிறது. மரணத்துக்கு பிறகும் முக்திக்காக ஏங்குகிறான். ஆனால் ஒருவன் உயிருடன் இருக்கும்போது முக்தியை அனுபவிக்க வேண்டும். பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு.
அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரம் ஆண்டு. விடுதலை என்பது நிலையான, குறையாத மற்றும் முழுமையான தன்னலமற்ற அன்பை அடைவதாகும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய Sai Baba அவர்கள் கூறினார்கள். இந்த அற்புதமான பதிவை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.